இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது coolie படத்தோட ப்ரீவியூ தான். இப்போ இந்த படத்தோட பாசிட்டிவிட்டி பற்றி சொன்னோம் அப்படின்னா, முதல் பாசிட்டிவ் இந்த combination super star Rajinikanth plus super action director நம்ம lokesh kanagaraj. அதாவது இப்போதைய கரண்ட் ஜென்ரேஷனில் டாப் டைரக்டர் யாருன்னா அது lokesh kanagaraj தான். தமிழ் சினிமாவோட கரண்ட்டில் வேற லெவலில் ஆக்ஷன் படங்கள் பண்ணி அதை பெரிய அளவில் ஜெயிக்க வைக்கிறதும் நம்ம lokesh மட்டும்தான். ஸோ lokesh படத்தில் ஏற்கனவே வந்து கமல் நடித்த விக்ரம் பெரிய ஹிட்டு, விஜய் நடித்த மாஸ்டர் லியோ பெரிய ஹிட்டு. ஸோ இப்போது ரஜினியோட வெர்சன். ஸோ coolie ஹைப்புக்கு பெரிய காரணமே ரஜினியும் ப்ளஸ் லோகேஷும் சேர்ந்த அந்த காம்போ தான். ஸோ பீப்புள் ரொம்ப ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க இந்த காம்பினேஷனுக்காக மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு. இது முதல் பாசிட்டிவ். ரெண்டாவது பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, இந்த படத்தோட ஸ்டார் கேஸ்ட் அவ்வளவு பேர் இருக்காங்க. எல்லாருமே மாஸ் ஹீரோக்கள், பெரிய ஹீரோக்கள் இப்படி தான் இருக்காங்க செட்டப்பே. மெயின் வில்லனா நம்ம nagarjuna ரொம்ப முக்கியமான கேமியோவில் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அமீர் கான் உள்ளே வராரு. ஆனால் அவர் உண்மையாகவே நல்லவரா இல்லை கெட்டவரா, வில்லனாலா இல்லை ரஜினியாலா அப்படிங்கிற அந்த சஸ்பென்ஸை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டுருக்காங்க. இது ஒரு பக்கம். சோபின் ஷாஹிர் இது வரைக்கும் காமெடி படங்கள் பண்ணிக்காரு, ஃபீல் குட் கேரக்டர்லாம் பண்ணிக்காரு. ஆனால் இந்த படத்தில் ரொம்ப லோக்கல் தனமாக மிரட்டலான வில்லனாகவும் பண்ணியிருக்காரு. உபேந்திரா, sathyaraj, shrutihaasan இப்படி எல்லாருமே இருக்காங்க. இவங்க எல்லாத்துக்கும் ஈக்குவலான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காரு லோக்கி அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. இது இரண்டாவது ப்ளஸ் பாயிண்ட். மூணாவது பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, படத்தோட பட்ஜெட் கிட்டத்தட்ட நானூறு கோடியை தொட்டுச்சுக்கிறாங்க. சில பேர் முந்நூறு கோடி, முந்நூற்றம்பது கோடிங்க. ஓவராலாக எப்படி பார்த்தாலும் நானூறு கோடிக்கு ஒர்த்தாக தான் இருக்கும். மேக்கிங்லாம் பார்க்கும்போது தெரியுது. ஏன்னா சேலரிலாம் கழிச்சு இந்த மேக்கிங் செலவு மட்டும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஹார்பர் செட்டப்பு, ஆயிரம் பேருக்கு மேலே இந்த கூலியாக நடிக்கிறாங்க பார்த்தீங்களா அந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு, அப்புறம் அவங்களுக்கான அந்த ஹோட்டல் செட்டப்பு, ஹாஸ்டல் செட்டப்பு, அங்கே தங்கியிருக்குங்க வில்லனோட கேங்குன்னு எல்லா சீன்லேயும் க்ரௌடு தான். ஸோ இந்த படத்தில் குறிப்பாக இந்த ஹார்பர் ஷிப் இது எல்லாத்துலேயும் கிராண்டியர்னா என்ன அப்படிங்கிறத lokesh காட்டுவாராம். இது மூணாவது பாசிட்டிவ் பாயிண்ட். நாலாவது என்னன்னா டிஏஜிங் லுக்கு. அதாவது ரஜினியோட டிஏஜிங் லுக்கை வந்து ட்ரைலர்லேயே சும்மா லைட்டாக காட்டினாரு. ஸோ அது ஃப்ளாஷ்பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டிஸ் ரஜினியாக ரொம்ப ரகுடாக ராவாக வந்து காட்டியிருக்காராம். அதை ரீக்ரியேட் பண்ணுறதுல கண்டிப்பாக படத்துக்கு பாசிட்டிவ் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் லியோவில் விட்டதை இதில் பிடிச்சிட்டு லோகி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நாலாவது பாசிட்டிவ் பாயிண்ட்டு. அஞ்சாவது பாசிட்டிவ் என்ன அப்படின்னா படத்தோட ஹைப்பு, பெரிய ஹைப்பு. ஆல்ரெடி அட்வான்ஸ் புக்கிங்கே செமையாக போயிட்டுருக்கு. இந்தியாலையும் சரி ஓவர்சீஸ்லையும் சரி மிகப்பெரிய ஓப்பனிங் இருக்க போகுது. ஆறாவது பாசிட்டிவ் என்ன அப்படின்னா டைரக்டர் லோக்கி பக்கா மாஸ் டைரக்டர். ஏற்கனவே சொன்ன மாதிரி பெரிய பெரிய ஹீரோக்களை வச்சு மாஸ் படம் கொடுத்து அவங்களுக்கான சீன்ஸ் பண்ணி அந்த எலவேஷன் சீன்ஸ், ரசிகர்களுக்கான கூஸ்பம் சீன்ஸ்னால் என்ன அப்படிங்கிறத இந்த ஜென்ரேஷனில் வந்து ஒவ்வொரு படத்துலையும் காட்டிட்டு இருக்காரு lokesh kanagaraj அவர்கள். ஸோ இந்த எதிர்பார்ப்பும் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான மிகப்பெரிய பாசிட்டிவ். ஏழாவது பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, அதாவது ஸ்டார்டிங்கில் இருந்த அந்த ஹைப்பு ட்ரெய்லர் பார்த்தப்பறம் ஒரு குறிப்பிட்ட பீப்புளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எல்லாம் இல்லை, ஓகேவா இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனத்தை கொடுத்துருக்காங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி பிளான் பண்ணியே இந்த ட்ரெய்லர் வந்து ஓரளவு ஓகேன்னு சொல்கிற மாதிரி தான் கட் பண்ணிக்காங்க. காரணம் என்ன, ட்ரெய்லர்லேயே எல்லாத்தையும் சொல்லிட்டா படம் பார்க்கும்போது அந்த விஷயங்கள் அந்த சர்ப்ரைஸ் இருக்காது. அதனால் ட்ரெய்லரில் அடக்கி வச்சுட்டு படம் பார்க்கும்போது வேற லெவலில் மிரட்ட போகிறாராம் lokesh kanagaraj அவர்கள். ஸோ இதையும் அடக்கி வாசது கூட ஒரு பெரிய ப்ளஸ் அப்படிங்கிறாங்க. ஏழாவது பாயிண்ட் முடிச்சு எட்டாவது பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, மிகப்பெரிய ஒரு விஷயம், நம்ம lokesh படமாகட்டும் மாஸ் ஹீரோ படங்களாகட்டும் இன்னைத்த ஜென்ரேஷனில் அவங்களுக்கான கூஸ்வம் சீன்ஸ் அமைக்கிறத விட அதுக்கான பிஜிஎம் போடுறதா மேட்ரு. அதை பண்ணியிருப்பவர் தான் நம்ம ராக் ஸ்டார் anirudh. அவருடைய சாங்ஸ் ஆகட்டும் பிஜிஎம் ஆகட்டும் எவ்வளோ பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது படங்களுக்கு. இதோ இப்போ அந்த கூலிக்கே பாருங்கள், மோனிகா சாங் ஆகட்டும், பவர் ஹவுஸ் ஆகட்டும், சிக்கிட் ஆகட்டும், எல்லாமே நல்ல ஹிட்டு. லோகி படம்னா இன்னும் இறங்கி அடிப்பார் நம்ம anirudh அவர்கள். ஸோ coolie பிஜிஎம் தெறிக்க விட போது ஓஎஸ்டி கேட்டு ரசிகர்லாம் அலைய போகிறாங்க. இது எட்டாவது பாசிட்டிவ் பாயிண்ட். அடுத்ததாக நெகட்டிவ் என்ன இருக்குது அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மல்டி ஸ்டார், ஏகப்பட்ட ஸ்டார் இருக்காங்க பார்த்தீங்களா. அது என்னன்னா அவங்க ஒவ்வொருத்தருக்கும் நல்ல கேரக்டர் கொடுத்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்கன்னா நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ப்ளஸ் தான். ஆனால் அதற்கு உல்டாவா ஏதோ பேருக்கு ஃபில் பண்ணணும், ஒவ்வொரு லாங்குவேஜ்லேயும் ஒவ்வொரு ஹீரோன்னு ஃபில் பண்ணியிருந்தாங்கன்னா வசூலுக்காகனா கேரக்டர் பெரிய உள்ள இம்பேக்ட் இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை ரசிகர்களிடம் கிளப்பும். ஏற்கனவே லியோ படத்தில் சஞ்சய் தத்தையும் அர்ஜுனையும் lokesh kanagaraj வீணடிச்சிருந்தாரு. மடோனா, அனுராக் இவங்க எல்லாத்தையும் கூட சரியாக யூஸ் பண்ணலன்னு ஏகப்பட்ட புகார். ஸோ கூலியில் அது மிகப்பெரிய சேலஞ்ச் இருந்தாலும் லியோவில் வாங்கின அந்த கடுமையான விமர்சனத்தில் நிச்சயமாக lokesh kanagaraj பார்த்தீங்கன்னா இந்த coolie படத்துக்காக ரொம்ப கவனமாக இருப்பாருன்னு நம்ம உறுதியாக நம்பலாம். எல்லாத்த விட ஹிந்தி பெல்ட்டில் வசூல் ஆகணும் அப்படின்னாவே கண்டிப்பாக ஒருத்தரால் தான் முடியும், அது அமீர் கான்னால. ஸோ அமீர் கான் கேரக்டரே ஒரு பார்த்து பார்த்து பண்ணிக்கணும். ஏதோ தொட்டக்குறை விட்டக்குறை பார்த்தாருன்னா முடிஞ்சு போச்சு. கண்டிப்பாக jailer இல் மோகன்லால் மாதிரி நம்ம சிவானா மாதிரி இருந்தால் மட்டும்தான் ஹிந்திலையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் அந்த கேரக்டர் எடுபடும். அமீர் கான் கேரக்டர் வசூலை குவிக்கிறதுக்கு அதுதான் வாய்ப்பு. ஹிந்தியில் ஹீரோவாக நடித்த நம்ம nagarjuna இந்த படத்தில் முதல் முறையாக வந்து பார்த்தீங்கன்னா வில்லன் அடிக்காரு. அது மிகப்பெரிய ஒரு ரிஸ்க் தான். தெலுங்கு ஆடியன்ஸ் கொஞ்சம் எசகு பெசகா ஒத்துக்கலைன்னா தெலுங்குலேயே மிகப்பெரிய ஒரு சர்க்கிளை சந்திக்கும். இந்த மாதிரியான அபாயம்லாம் இருக்குது. இதுதான் வந்து நிறையா ஸ்டார்ஸ் இருக்கிறதால பிரச்சனை வர்றது. ரெண்டாவது நெகட்டிவ் என்னன்னா certificate, censor certificate, A certificate வந்து மிகப்பெரிய ஒரு மைனஸ் தான் சொல்லணும். rajini படம்னாவே அவருடைய மிகப்பெரிய ப்ளஸ்ஸே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ளே வந்துடுறது தான். ஸோ அது வந்து குறிப்பிட்ட வசூலை கொடுக்கும். அட் அது இந்த படத்துக்கான மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். எப்படி உள்ளே வர போகிறாங்க அப்படிங்கிறதா தெரில. இது வசூலை மிகப்பெரிய அளவில் பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மூணாவது நெகட்டிவ் என்னன்னா, என்னதான் அட்வான்ஸ் புக்கிங் செமையாக இருந்தாலும் கூட ஒருவேளை முதல் நாள் முதல் காட்சியோ இல்லை முதல் நாளின் அடுத்தடுத்த காட்சிகளோ நெகட்டிவ் ரிவ்யூ வந்துச்சுன்னா முடிஞ்சு போச்சு. ஏற்கனவே தக் லைஃப் ஆகட்டும், கங்குவாகட்டும், எத்தனை படங்கள் சமீபத்தில் நம்ம உதாரணம் சொல்லலாம். ஸோ அவ்வளோ பெரிய ஹைப் ஏற்படுத்திட்டு நெகட்டிவாக ரிசல்ட் வந்துச்சுன்னா படத்தோட வசூல் அப்படியே படுத்துடும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ ஏற்கனவே jailer, லியோ அளவுக்கு ஓப்பனிங் இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் மொத்த வசூலும் பெரிய அளவில் அடிக்கணும்னா ரிவ்யூ, குட் ரிவ்யூ ரொம்ப முக்கியம். ஆயிரம் கோடியெல்லாம் பண்ண வாய்ப்புகள் மிகப்பெரிய குறைவு, தப்பாயிடுச்சுன்னா. நாலாவது நெகட்டிவ் என்னென்னா, ஃபேன்ஸு பார்த்தீங்கன்னா ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு கதையை சொல்கிறாங்க. இந்த ட்ரைலரை பார்த்துட்டு science fiction, time travel, fantasy கான்செப்ட்னு ஏகப்பட்ட விதங்களில் யோசிச்சு வச்சுருக்காங்க. ஆனால் படம் இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் ஆஸ் யூஸ்வல் லோகியோட அதே கேங்ஸ்டர் பற்றின படமாக இருந்தாலும் கூட கைதி, விக்ரம் டூ இந்த மாதிரியான ஒரு திரைக்கதையும் அட்டகாசமான விஷயங்கள் வச்சுருந்தா மட்டும்தான், குறிப்பாக நிறைய ட்விஸ்டெலாம் இருந்தால் மட்டும்தான் அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வெறுமனே கேங்ஸ்டர் படமாக இருந்தால் லோக்கியோட படங்கள்லாம் பார்த்து சலிச்சு போயிடுச்சு அப்படின்னு இந்த படத்தையும் பார்த்தீங்கன்னா சலிப்பு தட்ட ஆரம்பித்து ரசிகர்கள் நிராகரிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இது மிகப்பெரிய சவால். அந்த கேங்ஸ்டர் கதைக்களம் தான் அப்படின்னா lokesh அதில் என்ன ட்ராமா பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். அடுத்ததாக வாய்ப்புகள் என்ன இருக்குது, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்னா படத்துக்கு நேச்சுரலாகவே வந்து ஓரளவு ஹைப் இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஏன்னா காம்போ rajini ப்ளஸ் லோகே, அதை தாண்டி வெளியே எங்கேயும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் சன் பிக்சர்ஸ் வந்து ப்ரொமோஷன் பண்ணலை அப்படிங்கிற தகவலாக வருது. தெலுங்கு, ஹிந்தி, ஓவர்சீஸ்னு பெருசாக எதுவும் பண்ணலைன்னு நிறைய பேர் சொன்னாலும் கூட புக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக தான் இருக்குது. ஸோ ஸ்க்ரீன் பிளே மட்டும் லோகி அவர்கள் சூப்பராக பண்ணி விக்ரம் டூ, கேஜிஎஃப் டூ மாதிரி ஃபுல் பாசிட்டிவ் ரிவ்யூ வந்தால் மட்டும்தான் படத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஹிட் அடிக்க வாய்ப்பு, இண்டஸ்ட்ரி ஹிட்டே அடிக்க வாய்ப்பு. ஹிந்தியும் கை கொடுத்துருச்சு அப்படின்னா ஆயிரம் கோடி கூட வசூல் அடிக்க வாய்ப்பு இருக்குது. அது எப்படின்னு பொறுத்திருந்தால் பார்க்கணும். ரெண்டாவது வாய்ப்புகள் என்ன அப்படின்னா, coolie நல்ல டாக் வந்து ஹையஸ்ட் கிராசர் rajiniயோட இதுக்கு முன்னாடியான மிகப்பெரிய வசூல்னா அது டூ பாயிண்ட் ஓ சொல்லுவாங்க. ஸோ அதை தாண்டிட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா jailer டூக்கு கூட பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். jailer டூ ஓப்பன் பட்ஜெட்டில் போயிட்டு இருக்காரு நம்ம நெல்சன். இதுக்காச்சும் ஒரு குறிப்பிட்ட பட்ஜெட் கொடுத்துட்டாங்க நம்ம சன் பிக்சர்ஸ். ஆனால் jailer டூக்கு ஓப்பன் பட்ஜெட். ஸோ அது நியாயம் சேர்க்கணும் அப்படின்னா இந்த coolie படம் ஆயிரம் கோடி வசூல் அடித்தா வாய்ப்பு இருக்குது. மூணாவது என்னென்னா, இந்த வருஷத்தில் கோலிவுட்டில் எந்த படமும் பெரிய அளவில் கை கொடுக்கல. அது வந்து ரெட்ரோ முதற்கொண்டு தக்லை முதற்கொண்டு பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்பெல்லாம் வந்து சுக்குநூறாக போயிடுச்சு. பட் இந்த வருஷம் வர பெரிய படம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் தான் மிகப்பெரிய ஹிட் அடிச்சே ஆகணும். ரசிகர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு படம் வராதான்னு ஏங்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு படமும் ஏமாற்றத்தை கொடுத்துட்டே இருக்குது. பட் coolie க்கு அது ப்ளஸ் தான். கொஞ்சம் நல்லா இருந்தாலும் கூட ரசிகர்கள் கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க. இது ஒரு வாய்ப்பு இருக்குது. பயம் என்ன, அச்சுறுத்தல் என்னன்னா, முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஏ சர்டிஃபிகேட் தான் பெரிய த்ரெட்டு. ஏன்னா படம் கொஞ்சம் நெகட்டிவாக வந்தாலும் ஃபேமிலி சப்போர்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போகிறத விட ஒரேடியாக போயிருங்கிறதா உண்மை. ஸோ கத்தி மேலே நடக்கிற நிலமை, படம் வேற லெவலில் இருந்தே ஆகணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் படம் வந்து பார்த்தீங்கன்னா வசூலை குவிக்கும். இல்லை என்றால் மிகப்பெரிய ஒரு துர்பாகிய நிலையை தான் அடையும். ரெண்டாவது அச்சுறுத்தல் என்ன, வார் டூ படத்தோட கிளாஷு மிகப்பெரிய ஆபத்து. ஏன்னா ஹிந்தி சைடு தெலுங்கு சைடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வசூல் பண்ண போகுது வார் டூ. படம் சூப்பராக இருந்தால் வசூல் மிகப்பெரிய அளவில் வந்து கூலிக்கு அடி வாங்கும் தான் உண்மை. நெகட்டிவ் வந்தால் அது இன்னும் மோசமாகும். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். கூலி வந்து நல்லா இருக்குன்னு சொன்னாவே வார் டூ மாதிரியான ஒரு பெரிய படம் வரும்போது நிச்சயமாக வசூல் ட்ராப் ஆக வாய்ப்பு இருக்குது. நெகட்டிவாக வந்துச்சுன்னா நினச்சி கூட பார்க்க முடியல, அது ஒரு பிரச்சனை. மூணாவது ஆபத்து என்ன அப்படின்னா, ஆகஸ்ட் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு மழை வரும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா rajini படம்னாவே மழை வர்றது அப்படிங்கிற அந்த விஷயத்த சொல்கிறாங்க. jailer முதல் பாகம் ரிலீஸ் அன்றைக்கி கூட மழை வந்துச்சு. வேட்டையன் ரிலீஸ் ஆகி ரெண்டு மூணு நாளில் மழை வந்துச்சு. பட் வேட்டையன் ரிலீஸ் ஆகி மழை வள்ளினாலுமே பெருசாக போகலை. மழை வந்தாலும் பெருசாக ஸ்கிரிப்டை பொறுத்து தான் இருக்குது. ஆனால் இந்த தடவையும் அதே ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. படம் நல்லா இருக்குது, வேற லெவல் இருக்குது அப்படிங்கும் போதெல்லாம் ரசிகர்கள் இந்த மழையெல்லாம் சட்டையாக பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது தான் வரலாறு. ஸோ அது ஒரு பக்கம். அஞ்சாவதை விட நாலாவது தான் மிக முக்கியமான ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, அடுத்தடுத்த வீக்கிலேருந்து பார்த்தீங்கன்னா நிறையா சின்ன சின்ன படங்கள் மலையாளத்துலையும் தெலுங்குலையும் வரப்போகுது. ஒரு மூணு வார கேப்பில் நம்ம முருகதாஸோட மதராசி படம் வருது. ஸோ ராங் ரன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாங் ரன்னே சொல்லலாம். ராங் ரன்னு சொல்ல விட லாங் ரன்னுக்கு வந்து வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மி தான். மூணு வாரத்தில் வசூல் அள்ளி ஆகணும். ஸோ அது ஒரு பக்கம். அஞ்சாவது என்ன அப்படின்னா, நம்ம தளபதி விஜயோட மிகப்பெரிய ஒரு அரசியல் பிரவேச மாநாடு, ரெண்டாவது மாநாடு, பெரிய மாநாடை மதுரையில் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அட்டென்ஷன் கொஞ்சம் மிகப்பெரிய அந்த பக்கம் திரும்ப வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா விஜய் ரசிகர்களாகட்டும், தாவாக்கா தவெக தொண்டர்களாகட்டும் இந்த கூலி படத்தை உடனே ஃபேமிலியோட வந்து தியேட்டரில் பார்க்குறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. ஸோ அது ஒரு பக்கம் இருக்குது ஆபத்து. மிகப்பெரிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ரஜினிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பத்து வருஷத்தில் இப்போ கபாலி, காலா டூ பாயிண்ட் ஒன் சரியாக போகலன்னா பேட்டங்கிற படம் வந்து அவரை வந்து தூக்கி நிறுத்துது. ஆனால் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திடீர்னு தர்பார், அண்ணாத்த ரெண்டு டிசாஸ்டர் கொடுக்காரு. மறுபடியும் jailer னு ஒரு படம் வந்து தூக்குது. ஆனால் சொன்ன மாதிரியே பாருங்கள், லால் சலாம் வேட்டையன் வந்து அப்படியே அப்படியே கவுத்துருது. இப்போது lokesh அவர்கள் மீண்டும் ரஜினியை ஒரு பேட்டை போலவோ jailer போலவோ தூக்கி நிறுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்காரு. ஸோ அந்த ஒரு சுமையும் பார்த்தீங்கன்னா லோக்கிக்கு இருக்குது. ஸோ என்ன பண்ணியிருக்காரு, ஏது பண்ணியிருக்காரு அப்படிங்கிற இயல்பான ஒரு ஆர்வம் எல்லாருக்குமே எழுந்திருக்குது அப்படிங்கிறதா உண்மை. கோலிவுட்டில் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷான காம்போ இணையும் போதெல்லாம் ஒரு மிகப்பெரிய மேஜிக் நடக்கும். அது rajini படமாக இருந்தாலும் சரி, கமல் படமாக இருந்தாலும் சரி, விஜய் படமாக இருந்தாலும் சரி. ஸோ இப்படிப்பட்ட மேஜிக் இந்த கூலி படத்துலையும் தொடரணும், தொடர வேண்டும் என்பதே நம்மளுடைய ஆவல். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கூலி ப்ரீவியூவில் நீங்கள் இந்த எந்த கருத்துக்களை ஆதரிக்கிறீங்க, எந்த கருத்துக்களை மாற்று கருத்தாக உடன்பாடாமல் முரண்படுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். யாரெல்லாம் கூலி முதலாள் முதல் காட்சி பார்த்தே ஆக போகிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.